பெரும்பாலும் நம்ம ராத்திரி படுக்க போறோம் அப்படிங்கும்போது நல்ல தூக்கத்தை எதிர்பார்த்து தான் எல்லாருமே போவோம். அதுல ஒரு சிலருக்கு அது வரமா கிடைச்சிடும். எந்த வித இடையூறுமே இல்லாம நல்ல தூக்கம் அமையும். சில பேருக்கு தூக்கமே வராமலும் இருக்கலாம். ஆனா அதுக்கிடையில இந்த கனவு அப்படிங்கிற ஒண்ணு எல்லாத்துக்குமே தொந்தரவா இருந்துகிட்டு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே அது எல்லாத்துக்குமே தொந்தரவாகவும் இருந்துறது இல்லை. எதிர்காலத்துல நடக்க போறது உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை குறிக்கும் வண்ணம் தான் அந்த கனவுகள் அமையறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, சிவன் சம்பந்தப்பட்ட கனவுகள் வந்தா எதுக்கெல்லாம் எப்படிப்பட்ட பலன் உண்டாகும் அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். பெரும்பாலும் கனவுல லிங்கம், அதாவது சிவலிங்கம் கனவில் வந்தது அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப அருகாமையில வெற்றி அடைய போறீங்க, அதாவது உங்களுக்கு வெற்றி உண்டாக போகின்றது அப்படிங்கிறதோட அறிகுறியா தான் அது குறிப்பிடப்படுது. நீங்க மேற்கொண்டுள்ள முயற்சிகள்ல ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே அகன்றுவிடும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. போதுமான அளவுக்கு உங்களுக்கு பண சேர்க்கை ஏற்படும்னு குறிப்பிடுறாங்க. சிவன் பார்வதி தம்பதி சமயதரா உங்க கனவுல வர்றாங்கன்னா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் பல உருவாக போகின்றது என்று அர்த்தம். அதாவது இதுவரையிலும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வழி பிறக்க போறதா குறிப்பிடப்படுது. விரைவில் லாபம் பற்றிய செய்திகள் உங்களை வந்தடையும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சில இடத்துக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குமாம். தானிய சேர்க்கை அப்படிங்கிறது உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு குறிப்பிடப்படுது. சிவன் கோயில் உங்க கனவுல வருது அப்படிங்கும் போது உங்களுக்கு ஏதாவது நோய் பீடித்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாக போகுது, அதாவது விரைவில் அந்த நோய் உங்களுக்கு குணமாக போகின்றது என்பதை குறிக்கும் வண்ணம் அது அமைவதாக குறிப்பிடப்படுது. அதுவும் இல்லாம சில பேருக்கு 2 மகன்கள் உண்டாவார்கள் அப்படிங்கிறதோட அறிகுறியா அதை குறிப்பிடுறாங்க. சிவன் நாட்டியம் ஆடும் வகையில், அதாவது நடராஜர் உருவில் உங்களுக்கு கனவில் வந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் விரைவில் தீர்ந்துவிடும் என்பதுதான் அதன் ஐதீகம். அதாவது எந்த தடைகள் வந்தாலும் அதனை சிவனே உடை தெரிகின்றார் என்பது போலத்தான் சிவனோட நாட்டியம் உங்கள் கனவில் வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. சிவனின் கையில் இருக்கும் திரிசூலம் எதிர்காலம், நிகழ்காலம், முந்தைய காலம் என்று 3 காலங்களையும் குறிப்பதாகவே அறியப்படுகின்றது. அந்த 3 காலத்தில் நாம் செய்த, செய்யக்கூடிய, செய்ய போகின்ற வினைகள் யாவும் அழிந்துவிடும் என்று குறிப்பிடப்படுகின்றது.
பிறை நிலவானது உங்களது கனவில் வரும் பட்சத்தில் உங்களுக்கு கல்வி சம்பந்தமாக பல வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும் என்று குறிப்பிடப்படுகிறது. சில முடிவுகளை, அதாவது முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான சரியான சந்தர்ப்பம் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. சிவனின் மூன்றாவது கண் உங்களது கனவில் தோன்றினால் சற்று விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று குறிப்பதைத்தான் அது குறிப்பதாக குறிப்பிடுகிறார்கள். வாழ்வில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது, அதை தவற விட்டுவிட வேண்டாம் என்பதை குறிக்கும் வண்ணம்தான் சிவனின் மூன்றாவது கண் உங்களது கனவில் வரும் என்று குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறாக சிவனும் அவரை சார்ந்த உப பொருட்களும் உங்களது கனவில் வருகிறது என்றால் அனைத்திற்குமான பலன்களைத்தான் இங்கே பார்த்தோம்.
முழுமையாக உணர வேண்டிய ஒரு கருத்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் ஆழ்ந்து சிந்தித்து அமைதியாக அமர்ந்து இதை கேளுங்கள். இப்போ இறைவனிடம் கையேந்தி நின்றால்தான் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவலாக பேசப்படும் இல்லைங்களா? நீங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்ளும் பொழுது, ரொம்ப மனமுருகி கேட்டுக்கொள்ளும் பொழுது இறைவன் சில விஷயங்களை நல்குவார் அப்படின்ட்டு பெரும்பாலுமானவர்கள் குறிப்பிடுவார்கள். அப்ப இயல்பா இந்த இயக்கங்களுக்கும் நமது வேண்டுதல்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்வியா இருக்கும். இயல்பா கர்மா அப்படிங்கிறதன் அடிப்படையில நம்ம பிறப்பெடுத்து வந்துட்டோம். நம்ம என்னென்ன அனுபவிக்கணும்னு இருக்குதோ அது எல்லாத்தையும் இந்த நவ கிரகங்களின் செயல்களின் மூலமாக அது எல்லாம் அவர்களின் மூலமாக நாம் இயக்கப்படுகின்றோம் அப்படிங்கிற நம்பிக்கை ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்தாலும், இதுக்கெல்லாம் காரணக்கர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த சிருஷ்டிகர்த்தா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா? அவர்னால சில விஷயங்களை மாற்ற முடியுமானா அவர் நினைத்தா எதை வேணாலும் மாற்றலாம். இப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இப்ப நம்ம வேண்டி கேட்டுக்கொண்டால்தான் கிடைக்குமா? இறைவனை பற்றியே நினைத்திருங்கள் என்று சொல்கிறார்களே, அப்பதான் இறைவனோட தரிசனம் அல்லது இறைவனுடைய கருணை கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கப்படும் பொழுது தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது. இப்ப இயல்பா நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க, உங்களோட மூச்சை பத்தி நீங்க யோசிக்கவே இல்லை, மூச்சை பத்தி நீங்க பேசவும் இல்லைன்னா அந்த மூச்சு போயிட்டு வந்துகிட்டு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டு பாருங்க. கண்டிப்பா அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த இதய துடிப்பு அப்படிங்கிறத பத்தி நீங்க யோசிக்கவே இல்லை, அதை பத்தி பேசுறதும் இல்லை, சிந்திக்கிறதும் இல்லை. அந்த இதயமானது துடிக்குமா துடிக்காதா? கண்டிப்பா அது பாட்டுக்கு துடிச்சுக்கிட்டே தான் இருக்கும், அதாவது வேலையை செய்யும். அதே போலதான் உடல் உறுப்புகள் ஒவ்வொரு காலகட்டங்களில் இயங்குவதற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன, அதுக்கு கால நிர்ணயமும் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிங்கும் போது அந்தந்த நேரங்களில் அந்தந்த உறுப்புகள் பாட்டுக்கு செயல்பட்டு கொண்டே இருக்கும்.
இதுல இப்ப நம்ம மூச்சு அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி நம்மளோட கவனத்தை அதுக்கு மேல குவிக்கும் பொழுது அந்த மூச்சானது நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ள வர்ற மாதிரி தெரியும். நம்ம நினைச்சோன்னா அதிகமா மூச்சை உள்ள இழுக்கலாம், இல்லை அப்படியே நிறுத்துறதுனா கொஞ்ச நேரத்துக்கு நிறுத்தலாம், அப்புறம் வெளியே விடுறதுனா வெளியிடலாம். இந்த மூச்சு அப்படிங்கிறத உங்களால கையாள முடியும். இதய துடிப்பை அதிகப்படுத்துறதுனா திடீர்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இதய துடிப்பு அதிகமாகுது, இல்லை கோவப்படுறோம், இல்லை அந்த மூச்சை கட்டுப்படுத்தும் பொழுது இதய துடிப்பும் ஒரு கட்டுக்குள்ள வரும். இந்த மாதிரி சில விஷயங்களை நம்முள் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய வகையிலே நமக்கு தெரியக்கூடும். இப்ப தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நமக்கு என்ன கர்மாவோ, நமக்கு என்ன விதித்திருக்கிறதோ, அல்லது இறைவன் நமக்கு எது நல்லது என்று நினைக்கிறாரோ அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்க ஒரு வினையில ஈடுபட்டாலும் சரி, அவ்வினையை வந்துட்டு செவ்வனே செய்தாலும் சரி, அதற்கு என்ன முடிவோ அதற்கான பலனானது இருந்து கொண்டே இருக்கும். இப்ப இயல்பா ஆன்மீகத்தை பொறுத்தளவு இப்ப நீங்க எப்படி அந்த மூச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா உங்க கவனம் அங்கு குவிந்ததோ, அந்த மூச்சானது உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வருவது போன்று உங்களுக்கு தோன்றியதோ, அதே போலதான் ஆன்மீகத்துல இயல்பா வாழ்க்கை நடத்தணும்னா அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கும். இப்ப இறைவனிடம் வந்துட்டு நீங்க கேட்டாலோ கேட்காவிட்டாலோ இயல்பா மூச்சு அது பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ நடந்திருக்கும். ஆனா எப்போது உங்கள் கவனத்தை அந்த மூச்சின் மீது திருப்பினீர்களோ அப்ப என்ன ஆகுது, அது உங்களோடு நெருங்கி வருவது தெரியும், அதை கவனிக்க முடியும். அதே போல இயல்பா நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னாலும் நம்மளோட ஆன்மீக வாழ்க்கை நமக்கு எழுதினார் போல நடந்து கொண்டிருக்கும். ஆனா எனக்கு அந்த ஆன்மீக வாழ்க்கை தேவைப்படுகிறது, இறைவனை நான் உணர வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கவனமானது ஒரு புள்ளியிலே குவியும் பொழுது இறைவனும் நாமும் நெருக்கமாகின்றோம். இறைவனும் நாமும் நெருக்கமாகின்றோம். அப்ப முன்ன இருந்ததற்கும் இப்ப இருக்கிறதுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா, இயல்பா நடக்கிறது வேற, அதை கவன குவியலை நான் அது மேல திருப்பும் போது அது எனக்கு நெருக்கமாகின்றது, அந்த ஆற்றலானது எனக்கு நெருக்கமாகிறது. நல்ல பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண இந்த மூச்சானதை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சி செய்தீர்களோ அதே போல அந்த ஆன்மீக வாழ்க்கையை உங்களுக்கு தகுந்தவாறு மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இயல்பா போறதுக்கும் என்னால மாற்றி அமைக்கக்கூடியதற்கும் வித்தியாசம் அப்படிங்கிறது இதுதான். நீங்க கண்டுக்காம விட்டுக்கிட்டாலும் செயல்படும், கண்டுக்கிட்டீங்கன்னா அதை உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அப்ப இறைவனிடம் கேட்டால்தான் தருவாரா அப்படின்னா, கேட்காம இருந்தா என்ன நடக்குமோ நடக்கட்டும்னு போகும். இப்ப நீங்க மன்றாடி கேட்கிறீங்க, எப்படி கேட்கிறோம்? மன்றாடி கேட்கிறோம். இப்போ இயல்பான லௌகீக வாழ்க்கையில் இருப்பவர்கள் கண்ணீர் விட்டு கதறி, ஐயா எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் அப்படின்னா ஒரு கட்டத்துல சரி போ வச்சுக்க அப்படின்ட்டு இறைவன் கொடுத்துருவார். ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடியதை நம்ம தான் எதிர்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு விஷயத்தை கேட்கறது பெருசு இல்லை, கேட்டு வாங்குறது பெருசு இல்லை, இறைவன் கொடுத்து விடுவார். ஏன்னா குழந்தைகள் அழும் பொழுது தாய் வந்து என்ன கேட்டாலும் கொடுத்துடுவாங்க, தகப்பனும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் செய்து கொடுத்து விடுவார்கள். அதே போலதான் தெய்வமும், நீங்க என்ன கேட்டாலும் வந்துட்டு ஒரு மனமுருகி கேட்கிறீங்கன்னா கிடைச்சிடும். ஆனா அதற்கு அப்புறமா வரக்கூடிய பலன்களை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக வருகின்ற கர்மாவை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கேட்டால் கிடைக்கும், கேட்டால் கிடைக்கும். ஆனா நம்ம என்ன கேட்கிறோங்கிறத தெளிவா தெரிந்து கொண்டு கேட்பது சிறப்பு. என்ன கேட்கிறோங்கிறத தெளிவா தெரிந்து கொண்டு, எனக்கு வந்து கார் வேணும் பங்களா வேணும் வச்சுக்கோ, இப்போ என்கிட்ட கையில் காசே இல்லை, கார் வேணும் பங்களா வேணும்னு நினச்சிருக்கேன், வச்சுக்கோ. உன்னை தேடி வந்து கடன் கொடுப்பாங்க, பின்னாடி அந்த கடனை திருப்பி கேட்பாங்க, அப்புறம் கடன் அடைக்க வேண்டும் நம்ம இறைவன்கிட்ட கேட்போம். அப்போ அது அடுத்தடுத்து அந்த வினையானது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ என்ன கேட்க வேண்டும் என்பதை தெளிந்து கேட்க வேண்டும். இப்போ ஆன்மீக பாதையில் இருப்பவர்கள் இந்த மாதிரி லௌகீக வாழ்க்கையில் இருப்பவர்களைப் போல கேட்க மாட்டார்கள். நல்ல குருமார்கள் அமைய வேண்டும், எனக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆற்றலை உணர வேண்டும், அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் ஐயா. இந்த மாதிரி வினாக்களை அல்லது இந்த மாதிரி வேண்டுகோளை இறைவனிடம் தொடர்ந்து வைத்து கொண்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவனுக்கும் நமக்குமான பந்தமானது அந்த இடத்துல மிகவும் அதிகமாக இருக்கும். மிகவும் அதிகமாக இருக்கும். அப்ப அந்த பந்தம் அந்த இடத்துல அதிகமாகும் போது இறைவன் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதற்கு தகுந்தாற் போல உங்கள் வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகின்றார். அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த பின்பு அதை சரியாக பயன்படுத்துவதும் அதை முறையாக பயன்படுத்துவதும் நம்ம கையில தான் இருக்கு. ஏன்னா இறைவன் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்து விடுவார். அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றாலும் இயல்பான வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றாலும் உங்களது அந்த சிந்தனை யாவும் அந்த இடத்திலே குவிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சொன்ன வரியை திரும்பி சொல்லி பாருங்க. இயல்பான ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி அல்லது இயல்பான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேண்டுவனவற்றை பெற்றுவிடலாம். பெற்றுவிடுவதற்கு இறைவனிடம் கேட்டால் கொடுத்து விடுவார், இல்லை என்கவில்லை. அதுல என்ன முக்கியமான விஷயம்னா, என்ன கிடைக்கிறதோ அதை தொடர்ந்த வினைகள் என்ன வரும் என்பதை ஆராய்ந்து பின்னர் கேட்பது உத்தமம் ஒன்று.
ஆன்மீகமாக இருக்கின்ற பட்சத்திலே நம்ம கேட்பதை தெளிவாக, ஐயா சரணடைந்து விட்டேன், எனக்கு என்ன தேவையோ எனக்கு வழிகாட்ட குருவாக இருங்கள், குருவாக வழிகாட்டுங்கள், என்னை உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்த உடலிலே இருக்கின்ற இந்த அற்புதத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும், வழிகாட்டுங்கள் அப்படின்னு மன்றாடி கேட்டுக்கொள்ளும் பொழுது அதற்கான வழியை இறைவன் கண்டிப்பா காட்டுவார். இப்ப இந்த அடிப்படை புரிதல் இருக்கிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா வாழ்க்கை ஒரு நல்ல இடத்தை நோக்கி பயணிக்கும். நம்ம சேமித்து வைக்கின்ற சில விஷயங்கள், ஞாபகங்கள், இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு உன்னதமான இடத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது நண்பர்களே. பொறுமையா யோசிச்சு பாருங்க. இன்னும் புரிதல் இல்லைன்னா திரும்ப ஒரு தடவை இதை கேட்டு பாருங்க. ஆழ்ந்த விடயம், நம் மனதுதான் அனைத்திற்கும் காரணம் அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க.